Hello everyone, welcome to my channel. நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வல்வெட்டித்துறையில் பொலிகண்டி என்ற இட இடத்துல உள்ள கடற்கரை பகுதியில் தான் நிற்கிறோம். ஏன் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், இங்கே நிறைய நிறைய திருக்கைகள் வந்து பிடிபட்டிருக்கிறேன். அவைய க வெட்டி கருவாடு போடுற இடத்தை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். பா பாருங்கள், இந்த அதில் வந்து அண்ணன் திருக்கையில் வெட்டி கொண்டிருக்கிறார். பாருங்கள், திருக்கையில் வெட்டி கொண்டிருக்கிறார். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு பின்னுக்குள்ள பகுதியில் பாருங்கள், இவ்வளவு திருக்கைகள் போ இருக்கண்டு. வல்வெட்டித்துறை கடல் பகுதியில் பிடிக்கப்பட்ட திருக்கைகள்லாம் இதை வந்து வெட்டி கட் பண்ணி கருவாடு போடுறதுக்காக இதை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த பாருங்க, உழவு பெரிய ஒரு ஒரு தொகையான பெரிய பெரிய திருக்கை. இந்த இந்த திருக்கையெல்லாம் பாருங்கள், இவ்வளோ பெரிய சைஸ் உண்டு.
இது வெட்டி கருவாடை போடுறோம். அந்த கருவாடு நாங்கள் கருவாடு போடுறோம். கருவாடு இது யாடிய உப்படிக்கணும், பார்த்தா உப்படிக்கணும்.
இது வந்து இப்போ கடந்த நாட்களில் வல்வெட்டித்துறையில் பிடிக்கப்பட்ட திருக்கை, அதாவது வல்வெட்டித்துறை பொலிகண்டி என்ற பிரதேசத்தில் பிடிக்கப்பட்ட திருக்கை. இந்த திருக்கையெல்லாம் நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பெரிய ஒரு திருக்கையுண்டு. இந்த பாருங்கள், இந்த திருக்கையை வந்து இவ்வளோ பெரிய திருக்கையுண்டு. இது எல்லாத்தையும் வந்து வெட்டி உப்பு போட்டு கருவாடு போட போயினையாம். அதை தான் நாங்கள் பார்க்க வந்து நிற்கிறோம்.
கருவாட்டுக்கு வெட்டி வச்சிருக்கிற திருக்க மீன்களை பாருங்க. பார்த்தீங்களா? எல்லாம் ரத்த கலர், புத்தம் புதிய திருக்காய்.
பெரிய திருக்கை வந்து ஒரு திருக்கை வந்து எண்பது கிலோவாம். மற்ற சின்ன திருக்கையில் பத்துலேருந்து பதினஞ்சு இருபது கிலோ ஒன்று இருக்கும். அந்த பெரிய திருக்கை மட்டும் எண்பது கிலோ வருமாம். கண்டிப்பாக நாங்கள் இந்த திருக்கையை வெட்டும்போது நின்று பார்த்துட்டு தான் போவோம்.
திருக்கவாழ்ல ஒரு விஷமுள் இருக்குமில்ல, அதெல்லாம் உடைச்சிருவீங்களா?
ஓ, அதை உடைச்சிட்டு
இந்த திருக்கவாழால் அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அது என்ன மாதிரி? அது பாய் பாய்க்கலாம் வந்தது.
இது இப்போ கடுமையான குற்றம். கடுமையான குற்றம் வந்து அதில் அடித்தால் அடிக்கிறவருக்கு கடுமையான தண்டனை. பாவிக்கிறாங்க.
திருக்கவாள் அடி
தடை செய்யப்பட்டது இதை பாருங்கள், எவ்வளோ பெரிய திருக்கை வந்து.
ஆனால் ஆமி அப்போ
இந்த
எப்படி இழுக்கு எல்லாம் இழுத்துட்டு போறாரு.
இதுக்கு நாம இழுத்துட்டு போகிற பாருங்கள், எவ்வளோ பெரிய திருக்கண்டு.
ஆ இப்போ இதால நாங்கள் அடிக்கக்கூடாது.
இது அடித்தா தளம்பு மாறாது.
ஆமா, நல்ல ஒரு
இதான் அந்த
ஆனால் இது காஞ்சால்
கப்பா இருக்கு.
திருக்கவால் சொல்லுவாங்க, திருக்கவால்.
காஞ்சால்னா இப்படி இழுக்க ரத்தம் பெறும். இப்படி சும்மா உருவினா ரத்தம் பெறும்.
ஆ ஆ
இது காய அது இந்த இது தன்மை கூடுறது.
ஓஹோ
கரெக்ட். இந்த தடவை பார்த்தா நீங்கள் வேணும்.
ஓ பாருங்க இந்த வீடியோ சவுண்ட். என்ன தாங்க இந்த திருக்கவால் என்னன்னு சொல்றது?
இது இப்போ இதில் இந்த இது இருக்குல்ல, இதை இப்படி துண்டு வெட்டி காய விட்டால் இது இந்த தன்மை அரைவாசி கூட வரும்.
ஆ ஆ ஆ
இது சும்மா இது உரசினாலே ரத்தம் கையால் வரும், கையில் வரும், தோல் எடுபட்டு போகும்.
ஆ இந்த வாரம் இந்த திருக்கவாளுக்கு அவ்வளோ மகிமை இருக்கு. அப்போ என்ன செய்யற நீங்க இந்த திருக்கவாலை?
இது நாங்கள் பாவிக்க கடலில் கொட்டுறோம்.
கட்டி
இந்த தாக்குறது தென்னம்பிள்ளைகளுக்கு தாக்குறது.
இங்க பாருங்க, இதுல பாருங்க எவ்வளவு பெரிய திரு
இல்லாட்டி போட்டுலாம் கவலை அங்கே வச்சுட்டு
கையோட போகாது. எப்படி நாங்கள் அது
தண்ணி ஊற்றி கழுவுங்க, கழுவிட்டு இந்த பட்டையால கழுவுங்க.
வாங்க.
இப்போ தண்ணி ஊற்றி கழுவு.
இவ்வளோ பறந்து வந்து கூட்டம் கூட்டமாக பறந்து தெரியுது. அந்த மீன் கழிவுகளை வந்து இவ கடலில் போடினேன்.
அஞ்சு அஞ்சு ரெண்டரை பட்டியலுக்கு விட வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது.
அந்த இதுகளை இது இந்த மீன் கழிவுகளை வந்து இவ கடலில் போடுறதால அந்த கழிவுகளை இருக்கிறதுக்காக இந்த பருந்துகள் வந்து எப்படி எப்படி வட்டம் வட்டமிட்டு ஒன்று தெரியுது பாருங்க கடலில்.
இது ரத்தம் இருக்கு. நாங்கள் விட்டுட்டா நிறுக்கவும்
இங்கே பாருங்க, இது திருக்கைன்ற சைஸை பாருங்க.
என்ன
அது வந்து பெரிய திருக்கை, அதை வந்து நெருக்கலாம், தராசு கூட தாங்கான்னு ரெண்டா வெட்டி போட்டு தான் வச்சிருக்கிறேன். நூறு நூற்றி ஐம்பது கிலோலேருந்து இருநூறு கிலோலேருந்து பத்து கிலோ வரைக்கும் இருக்குது. இப்போ இதெல்லாம் சாதாரணமாக ஒரு ஒன்பது கிலோ வருமாம். அது வந்து நூறு நூற்றி ஐம்பது கிலோவுக்கு கிட்ட வருமாம்.
இதெல்லாம் வந்து அந்த நெட் தான் போகும், இதுல கொண்டு தான் போகும். விலையில இது அனுப்பி தானே அந்த வலையில விட்டா இதெல்லாம் பேசுதான் விட்டாதான்.
ரொம்ப பெரிய கண் இல்லை.
எவ்வளோ பெரிய அதான் வேலை, எவ்வளோ பெரிய வேலை.
அந்த முள்ளு பட்ட உடனே திருப்பி
அண்ணா பெரிய திருக்கொண்டு பட்டி குடல் எடுக்கிறார் பாருங்க.
ஏன்னா எப்படி இப்படி வருது எனக்கு?
என்ன வந்து ஸ்டக்
இது என்ன நாய்?
நெய் நெய் நெய்
சினையா நெய்யா? என்ன செய்யலாம்?
இந்த எண்ணெய் எண்ணெய் வண்டிக்கு எண்ணெய் காய்ச்சுறது.
ஆ ஆ இதை விற்கலாமா? இதை
அது வந்து எடுப்பாங்க சில நேரம் இப்போ எடுக்கிறது.
இதுக்குள்ள குட்டி இல்லை,
இதுதான் கற்ப குட்டி நிற்கிறது.
இது பண்ணா
இது என்ன சாமான்?
இதுதான் கற்ப பை.
ஆ, கற்பப்பை என்ன இதுக்குள்ள அந்த குட்டி
இதில் குட்டி இல்லை, சிலதுக்கே இருக்கு.
எவ்வளோ பெரிய திருக்க பாருங்க. இது வந்து பெண் திருக்க.
இது வந்து பெண் திருக்க பாருங்க. இதுக்கு அந்த கற்பப்பைன்றது அதுதான்.
இந்த திருக்கவால்ன்றது ஒரு ஆபத்தான சாமானம். திருக்கவாலால் அடித்து அடையாளம் மாறாதான் அதில் வந்து விஷ முள்ளும் இருக்காம். ஆனால் இந்த இதில் இருக்க விஷ முள்ளுகளை நீக்கி வச்சிருக்கிறேன்னு சொல்லினேன். இது வந்து சரியான ஆபத்தான சாமானம் திருக்கவால் வந்து. இப்போ இதில் சின்ன திருக்கையெல்லாம் ஃபுல்லாக இருக்குது, பெரிய திருக்கையிலெல்லாம் கட் பண்ணிட்டேனே. திருக்கைன்ற தலை, இந்த திருக்கைன்ற தலை அதிகமாக இருக்கிறதால இதை வந்து கோழிக்கு மேசை தயார்படுத்தி போட்டு கோழிக்கு தீவனமாக இதை கொடுக்குறதாம். இது கருவாட்டுக்காக வெட்டி வெட்டி வச்சிருக்க திருக்கை, ஃப்ரெஷ் திருக்கை, உடனே பிடிக்கப்பட்ட திருக்கையை பாருங்க. அண்ணன் வந்து க முழு திருக்கையை இப்போ கட் பண்ணி கட் பண்ணி அந்த கருவாட்டுக்கு தயார்படுத்துறதுக்காக கட் பண்ணி கட் பண்ணி கொண்டிருக்கிறார் பாருங்க.
தலையை பாருங்க. இந்த தலை வந்து இன்னொன்று செய்யலாம் இல்லையா?
கருவாடு இந்த கோழி மேய்ச்சல்
ஆ, இது வந்து கோழிக்கு இது பாருங்க, வெட்டின திருக்கையில பெரிய பெரிய தலையை. இது வந்து கோழி தீனியை கொடுக்குறதா. இதை பாருங்க,
உள்ள விலை இதில் வந்து திருக்கை வந்து ஒரு கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபா போகுதாம். இப்போ கருவாடாக போட்டால் வந்து ஆயிரம், ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இருநூறு வரைக்கும் போகுதாம். அப்போ வேதால என்னென்னு சொன்னால் கருவாடு போடினேன். அப்போ கருவாடு வந்து கருவாடுக்கு வந்து மூன்று கிலோ போட்டால் தானே ஒரு கிலோ கருவாடு வருமாம் என்று சொல்கிறார். வாங்க மேலும் மேலும் அன்னையிட்ட தகவல்களை அறி கேட்டு அறிஞ்சு கொள்வோம். பாருங்க, இப்போ அந்த திருக்கையை வந்து வேறு தனியாக பிரித்து போட்டு வெட்டுறதுக்கு தயார் பண்ணி இந்த திருக்கையை பாருங்க இவ்வளோ பெருசாக இருக்குண்டு. இந்த பெரிய திருக்கை வந்து எண்பது கிலோவில் இருந்து இருக்காம், எண்பது கிலோ இடையில இருந்து இருக்காம்.
இல்லை பிராந்து வரணும்,
இங்கே மஞ்சள்
வெவ்வேறு வரணும்.
கழுவு இங்க பாருங்க, கழுதை பாருங்க. கழுது என்னண்ணா
பாருங்க அந்த க பிராந்து பாருங்க, இந்த பிராந்து அந்த மீன் கழிவுகளை வந்து எடுக்கிறதுக்கு பாருங்க எத்தனை பிராந்து வந்து பறந்து கொண்டு இருக்குது.
பிராந்து பிராந்து கருந்து
எத்தனை பிராந்தன் பாருங்க, பிராந்தன் சொல்லுங்க.
இதுதான் வந்து இந்த பிராந்தன்றது. பாருங்க, அப்படி வந்து பிராந்த அந்த மீன் கழிவுகள் எடுத்து கொண்டு போகிறதுக்காக இப்படி வந்து இது பண்ணி கொண்டிருக்கேன்னு பாருங்க. ஏன்னா அந்த திருக்கை இந்த அந்த குடல் பகுதியை வந்து தூக்குறதுக்கு பறந்து காலால் தூக்குறதுக்கு அவ்வளோ முயற்சி செய்தாண்டு. ஆனால் அந்த வெயிட்டாக இருக்கிறதால அதால் தூக்க முடியுதில்ல. பாருங்க,
இது சத்து கெட்ட பிராந்தா இருக்குது. அங்கே விளையாட்டு பிறந்தேன்னா ஸோ அடி அள்ளி கொண்டு போவோம் மீனோட. சாப்பிட்றதுக்கு பாருங்க, கரும்பு.
இது வந்து திருக்க கழிவுகளை எடுக்கிறதுக்கு தான் இந்த பருந்துகள் வந்து பறந்து. இங்கே பாருங்க, முழு திருக்கையை வந்து அண்ணா வெட்டுறார். என்னென்னு சொன்னால் அது முழு திருக்கையை வச்சு வெட்டி கொள்ளல. என்னென்னு சொன்னால் அதில் ஒரு பெரிய பெரிய சைஸ் தூக்கி இழுக்கவே இல்லாமல் பாருங்க, அந்த பாதியாக வெட்டியே என்ன இழுக்க எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போகிறாரு. அவ்வளோ தூரத்துக்கு வந்து அது பெரிய ஒரு திருக்கை. பாருங்க, கடல்லையே வாழ்ந்த உயிர் தான் இப்போ ஆக்கள் பாதி பாதியாக வெட்டினா அப்புறம் கடல் தண்ணிலாம் இருக்கிறேன். அந்த திருக்கையை வெட்டினா அந்த ரத்தங்கள் கழுவுப்படுறதுக்காக கடற்கரையில் போட்டிருக்கிறேன். பாருங்க, இதை வெட்டி கருவாட்டுக்கான சைஸில் வெட்டி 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 இந்த விரல் ஃபுல்லாக போட்டிருக்கு. இது ஃபுல்லாக திருக்க தான். அந்த கருவாட்டுக்குரிய சைஸில் வெட்டி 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 போட்டிருக்கிறேன்.
அப்படி அங்கே சின்ன சின்ன பீஸாக வெட்டின திருக்கைகள் வந்து இங்கே தான் வெட்டி வச்சு கருவாடு காய போட்டு கொண்டிருக்கிறேன். இந்த பாருங்க, இதை காய வச்சிருக்கு. ஏன் அதை திருக்கையை முழுசாக வெட்டாமல் கருவாடாக போட்டு விற்கிறீங்கன்னா திரு திருக்கை வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தானே ஒரு கிலோ விற்கக்கூடிய மாதிரி இப்போ தற்போது உள்ள விலை இருக்காம். ஆனால் கருவாடு வந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரையும் போகுதாம் ஒரு கிலோ. அதாலவே கருவாடு போட்டு பதப்படுத்தி வச்சிருக்கிறேன். இறைச்சி வகை, இந்த இறைச்சி வகை இருக்கு. ஆனால் திருக்க இந்த இடம் வந்து எந்த இடம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வல்வெட்டித்துறையில் பொலிகண்டி என்ற பிரதேச கடற்கரை தான். இங்கே திருக்க ஃபேக்ட்ரி, இது முன்னுக்கு ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த பெரு ஃபேக்ட்ரிக்குரிய திருக்கையெல்லாம் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் திருக்க சகல விதமான கருவாடுகள் எல்லாமே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக மீனும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைய காணொளி வந்து எங்களுக்கும் ஒரு எதிர்பாராத ஒரு விடயமாக தான் இருந்தது, ஒரு ஆச்சரியமான விடயம். கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோ திருக்கியை இங்கே அவர் கட் பண்ணுறதை பார்க்கக்கூடிய எங்களுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஆனால் உங்களோட பேர் என்னென்னா?
நாகன் நாகராஜ்.
நாதனா? நாகராஜ் என்ற அண்ணன் தான் எங்களுக்கு இந்த சகல ஏற்பாடையும் எங்களுக்கு செய்து தந்தார். அதில் பார்க்கக்கூடிய எங்களுக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் அண்ணன் சொல்லி தந்திருந்தார். உங்களுக்கும் இது பற்றிய காணொளி இது நேரடியாக பார்க்கணுமா அல்லது எதுன்னு சொன்னாலும் வல்வெட்டித்துறை பொலிகண்டி என்ற கடற்கரை பகுதிக்கு வந்தீங்கன்னா அண்ணன் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு அண்ணன் சகல விஷயங்கள், எங்களுக்கு தெரியாத ச விஷயங்கள் எல்லாம் நிறைய எங்களுக்கு அண்ணன் சொல்லி தந்தார். ஓகே நண்பர்களே, இன்றைய காணொலி ஒரு மிக ஒரு அருமையான காணொலி என்று தான் சொல்லலாம். உண்மையில் ஒரு ஆயிரம் கிலோ திருக்கியை வந்து வெட்டி கட் பண்ணுற காணொலியை நாங்கள் இன்றைய பார்த்துருந்தோம். நீங்களும் சேர்ந்து பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். எனவே இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் T S Ruban. Bye bye.